சிறப்பு மிக சிறப்பாக இருக்கிறது. இதுவரையில் அவதிப்பட்டு வந்த இடுப்பு வலி, வயிற்று வலி பிரச்சனை இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு மேன்மைப்பட போது சீராக போகிறது. அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபட்டு நல்லா ஆரோக்கியமாக தெம்பாக ஓடாடி இருக்க போகிறீங்க. அதனால் உங்களுக்கு அந்த வியாதி என்ற தொல்லையே இந்த மாதத்திலிருந்து விடுபட்டு நிம்மதியாக பெருமிச்சு விட போகிறீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ரொம்ப நாளாக ஆசை இருந்தது, ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்ட்டு, அந்த அதுக்குண்டான நேரம் இது ஆரம்பமாகிவிட்டது. ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். உங்களுக்கு அதுக்குண்டான அடிக்காலம் செய்ய போகிறீங்க. ரொம்ப நாளாக வாடகை வீட்டில் இருக்கிறேங்க, ஒரு இடம் வாங்க முடியலையான்னு ஒரு கோட்டை கட்டிட்டு இருந்தவங்க கூட இந்த மாதத்துக்கு உண்டான இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஒரு இடம் வாங்க போகிறீங்க. ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வச்சுட்டிங்களா, அடுத்த மாதம் ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க. அதுக்குண்டான பண வரவு, தன வரவுலாம் அருமையாக இருக்குது. கண்டிப்பாக இடம் வாங்குறீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் எடுத்துக்கங்க. ஆரோக்கியம் கடன் தொல்லை நிறைய காட்டுது, எதிரி தொல்லை கொஞ்சம் காட்டுதுங்க ஐயா உங்களுக்கு. ஆனால் எதிரிலாம் உங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. காரணம், உங்களுடைய ராசி பகவான் செவ்வாய்நாதன் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பதனால உங்களுக்கு எதிரி உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. போராடி நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, அவங்க தோற்று போயிடுவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு தான் வெற்றி, எதிரிகளிடமிருந்து உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்க போகுது. கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது டிசம்பர் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கள் டிசம்பர் மாதத்துக்கான பலனை நாம் மேச ராசி முதல் மீன ராசி வரை என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, புகழ் வருமா, பணம் வருமா, இந்த மாதம் எப்படி நமக்கு அமைய இருக்கிறது என்பதை வாருங்கள் விரிவாக பார்ப்போம். விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பலன் எப்படி இருக்கிறது, புகழ் வருமா, பணம் வருமா, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை வாருங்கள் விரிவாக பார்ப்போம். முதலில் கிரக அமைப்புகள். உங்கள் ராசியில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் கடக ராசியில் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஒரு சிறப்பு. அதேபோல் உங்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் ஒரு மிக சிறப்பு. உங்கள் ராசியிலே சூரியனும் புதனும் அமைந்திருப்பதும் ஒரு மிக சிறப்பு. ஆனால் கிரக அமைப்புகள் என்று பார்த்தால் உங்களுக்கு இந்த மாதத்தில் ரொம்ப சாதகமாக இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு யோகம் என்றே சொல்லலாம். டிசம்பர் மாதம் ஒரு யோகமான மாதமே, அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமே என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கிரகங்கள் தரப்போகிறது. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் என்று பார்த்தோம் என்றால் சிறப்பு மிக சிறப்பாக இருக்கிறது. இதுவரையில் அவதிப்பட்டு வந்த இடுப்பு வலி, வயிற்று வலி பிரச்சனை இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு மேன்மைப்பட போது சீராக போகிறது. அந்த நோயிலிருந்து நீங்கள் விடுபட்டு நல்லா ஆரோக்கியமாக தெம்பாக ஓடாடி இருக்க போகிறீங்க. அதனால் உங்களுக்கு அந்த வியாதி என்ற தொல்லையே இந்த மாதத்திலிருந்து விடுபட்டு நிம்மதியாக பெருமிச்சு விட போகிறீங்க. உங்களுடைய குடும்பத்தில் பார்த் குடும்ப சூழ்நிலை என்று பார்த்தால் வருமானம் சற்று தாமதமாக இருந்தாலும் குடும்பத்திற்கு வருமானம் பற்றாக்குறையாக இருந்தாலும் குடும்பத்தில் இது இந்த மாதத்தில் மேன்மைப்படும். பொருளாதாரத்தில் சிக்கல், வரவுக்கும் செலவுக்கும் பத்தலை, கையில் அஞ்சு காசு நிற்கலே என்று குடும்பத் தலைவர்கள் போராடி கொண்டிருக்கும் குடும்பத் தலைவர்கள்லாம் இந்த மாதத்தில் ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ஓரளவுக்கு வருமானம் வரும். செலவும் வந்து உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கும். வீண் விரையெல்லாம் அவ்வளோ இருக்காது. எல்லாம் சுப செலவு தான் இருக்க போகிறது. அதனால் உங்களுக்கு செலவில் வந்து வருமானத்திலும் சரி கண்ட்ரோலாகவே இருக்க போகிறது. வாக்கு பேசுவதில் மட்டும் யாரோட குடும்ப உறுப்பினர் பார்த்து பேசுங்க, வார்த்தையை விட்டுடாதீங்க. அதனாலே உங்களுக்கு பிரச்சனை வரும். இந்த குடும்பத்தில் கொஞ்சம் அளந்து அளந்து பேசுங்க. கணவன் மனைவி கிட்ட பேசும்போதும் மனைவி கணவனிடம் பேசும்போதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுங்க. மனஸ்தாபம் இல்லாமல் பேசுங்க. இதுவரையிலும் இந்த மனஸ்தாபம்லாம் உங்களுக்குள்ளே ஒன்று ஒருத்தருக்கு ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங், ஈகோ பிரச்சனை இதெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருக்க போகிறது. மனைவி குடும்பத்தில் உழைச்சி உழைச்சி ஓடா போய் ஒரு நல்ல பேர் இல்லைன்னு நீங்கள் ஏங்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு நல்ல பேர், நல்ல புகழ் உங்களுக்கு வரப்போகுது. நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடக்கப் போகிறது. குடும்ப பெண்களுடைய அம்மா வீட்டு உறவு சிறப்பாக இருக்கிறது. அம்மா சைடிலிருந்து வர வேண்டிய பொருளாதாரம், பணம், பொன், நகை என்றால் இருந்தால் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இவ்வளோ நாளாக நீங்கள் அம்மா வீட்டு உறவு போய் பார்க்காம இருந்தால் கூட இந்த மா இந்த மாதத்தில் போய் சேருவீங்க. ஒருத்தர் ஒருத்தர் கலந்து பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பு நன்றாக இருக்கிறது. உங்களுடைய சிறு சேமிப்பு இந்த மாதம் உயரும். கையில் இருந்த காசு வீண் செலவு பண்ணாமல் வச்சுக்கிற காசு சேமிப்பு வந்து நீங்கள் சேரும். குழந்தைங்க பேரில் ஒரு எஃப்டி போடணும், ஆர்டி போடணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், குழந்தைங்க பேரில் போஸ்ட் ஆஃபீஸ் போடுறதுக்கு கூட இந்த மாதம் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து குடும்ப பெண்கள் குழந்தை பேரில் காசு போடுறதுனாலும் நீங்கள் போட்டு வைக்கலாம். இந்த மாதத்துலேருந்து குடும்பத்தில் நாத்தனாருக்கும் பிரச்சனை, மாமனார் பிரச்சனை, இது மாதிரி குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்குள்ளே இந்த பிரச்சனைகள்லாம் விடு விடுபட போகுது. அதனால் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட போகிறீங்க. குடும்பத்தில் வந்து ஒற்றுமை வாங்க போகுது. அனைவருடைய ஒற்றுமை உங்களுக்கு வாங்கி சிறப்பாக இருக்க போகிறது. இதுவரையில் நீங்கள் போன காரியங்களெல்லாம் தடங்களாக இருந்ததா, போன வேலை நடக்கலையா, டைம் வேஸ்ட், டேட் நாள் வேஸ்ட்டுன்னு சுற்றிட்டு இருந்த வேலையெல்லாம் இந்த மாதத்தில் டக்கு டக்கு டக்குன்னு முடிய போகுது உங்களுக்கு. ஒரு இது பொற்காலம் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு போகிற வேலை டக்குன்னு முடிச்சுட்டு வர போகிறீங்க நீங்கள். வெற்றி மேல் வெற்றி. உங்கள் கூட விடாமுயற்சிக்கு உண்டான பலன் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குது. உங்கள் முயற்சி வந்து முயற்சி செஞ்சுட்டே இருங்க, அதுக்குண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்களோட வெற்றி வந்து தோல்வியே கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு ரொம்ப நாளாக ஆசை இருந்தது ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்ட்டு, அந்த அதுக்குண்டான நேரம் இது ஆரம்பமாகிவிட்டது. ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். உங்களுக்கு அதுக்குண்டான அடிக்காலம் செய்ய போகிறீங்க. ரொம்ப நாளாக வாடகை வீட்டில் இருக்கிறேங்க, ஒரு இடம் வாங்க முடியலையா, நான் ஒரு கோட்டை கட்டிட்டு இருந்தவங்க கூட இந்த மாதத்துக்கு உண்டான இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஒரு இடம் வாங்க போகிறீங்க. ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வச்சுட்டிங்களா, அடுத்த மாதம் ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க. அதுக்குண்டான பண வரவு, தன வரவுலாம் அருமையாக இருக்குது. கண்டிப்பாக இடம் வாங்குறீங்க.
பழைய வீடு பாதியே நிற்குது, வேலை செய்யாமல் இருந்து யார் அவஸ்தைப்பட்டு இருக்கிறாங்க விருச்சிக ராசி நேயர்கள், அந்த வீட்டுக்கு உண்டான வேலையை இப்போ ஆரம்பிக்க போகிறீங்க. மேஸ்திரி வரல, காசு ஒரு பக்கம் கேட்டாத்தில் வரல, இந்த மாதிரி தடைகள்லாம் பிரச்சனை இல்லாமல் எல்லாம் விலகி உங்களுக்கு வேலை ஆரம்பிக்க போகிறீங்க. அது உண்டான பெயிண்ட் அடித்து ஒரு கணபதி ஹோமம் போட்டு வீடு குடி போகிறதுக்கு உண்டான நேரம் காலம் நெருங்கிட்டு இருக்குது உங்களுக்கு. அருமையாக நீங்கள் எடுத்து செய்யலாம். உங்களுடைய இருப்பிடத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கலாம் கொஞ்சம் மனஸ்தாபத்தில் இருந்தவங்கெல்லாம் கூட வந்து கிட்ட உங்களுக்கு நெருங்கி வந்து பேசுவாங்க. அதனால் வந்து அக்கம் பக்கம் உறவெல்லாம் கூட உங்களுக்கு மேம்படும். இட இடத்தால இடத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் விலகி ஒரு சுபபட்சமான ஒரு காலம் இப்போ இந்த மாதம் டிசம்பர் மாதம் இருக்க போகிறது. பிள்ளை வாரம் கேட்டு காத்திருக்கிற அந்த விருச்சிக ராசி நேயர்கள் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை, கேட்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியல, போகாத கோயில் இல்லை, குளம் இல்லை, பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, பார்க்காத ஜோசிகார் கூட இல்லைன்னு ஒரு புலம்பிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த மா இந்த மாதத்தில் அதுக்குண்டான ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஆண் வாரிசு இல்லாத ஏங்கிக்கிட்டு இருக்கும் குடும்பத்தினருக்கும் ரெண்டும் பொண்ணாக போச்சே, ஒரு ஆண் வாரிசு இல்லையே என்று ஏங்கிட்டு இருக்கிற பெற்றோர்களுக்கு கூட கண்டிப்பாக ஒரு அதுக்குண்டான ஒரு அறிகுறி இருக்குது. ஆண் குழந்தை பிறக்க வாரிசு வர உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து உங்களுடைய முய உங்களுடைய வேண்டுதல் வீண் போகாமல் இந்த மாதம் நடக்கும். பிள்ளைகள் உங்களை பேச்சு கேட்கலன்னு நீங்கள் அவசரப்படுறீங்களா? சரியாக படிக்கலைன்னு திட்டிட்டு இருக்கிறீங்களா? அவங்கள என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, விளையாட்டாகிறாங்கன்றீங்களா? அதெல்லாம் அந்த நிலைமை மாறும். படித்து படி பசங்க முன்னேறுவாங்க, படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துவாங்க. நட்பு வட்டாரத்தை குறைப்பாங்க. நட்பு வட்டாரத்தை தான் பசங்க கெட்டு போகிறாங்க. அதனால் வந்து நட்பு வட்டாரத்தை குறைச்சி படிப்பு மேன் பண்ணுவாங்க. செல்ஃபோன் பார்க்கறத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்கள். அது மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டாங்கன்னா நல்லா படிப்பாங்க. பசங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். வெளியே போய் வர பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். உங்கள் பசங்க லவ் பண்ணுறாங்களா, அதுக்குண்டான காலம் இப்போ ஓடிட்டு இருக்கிறதுனால அந்த லவ் பண்ணுற பசங்க கூட கொஞ்சம் திருந்தி உங்கள் பேச்சை கேட்பாங்க. லவ்வில் வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வந்து அவங்களே தானாக விர பிரிஞ்சிடுவாங்க. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பிரிஞ்சு உங்கள் விளையாட வந்து சேருவாங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் எடுத்துக்கங்க. ஆரோக்கியம் கடன் தொல்லை நிறைய காட்டுது, எதிரி தொல்லை கொஞ்சம் காட்டுதுங்க ஐயா உங்களுக்கு. ஆனால் எதிரிலாம் உங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. காரணம் உங்களுடைய ராசி பகவான் செவ்வாய்நாதன் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பதனால உங்களுக்கு எதிரி உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. போராடி நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, அவங்க தோற்று போயிடுவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு தான் வெற்றி, எதிரிகிட்டருந்து உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அந்த ஒற்றுமை அந்யோன்யம் இந்த மாதம் ஓங்கும். மனைவியால் ஒரு யோகம் கணவருக்கு காத்திருக்குது. அதே மாதிரி கணவருக்கும் இந்த மனைவிக்கும் கணவன் ஒரு யோகம் காத்திருக்கிறது. உங்களுக்குள்ளே இருந்த அந்த மனஸ்தாபங்கள் அதெல்லாம் விலகி இந்த மாதம் ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தியெல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்க்காததான் நடக்கப் போகிறது இந்த மாதத்தில். அதனால் வந்து இந்த மாதம் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிறது ரொம்ப அருமையாக இருக்கிறது. பிரிஞ்சு இந்த கணவன் மனைவிகளும் இந்த மாதத்தில் ஒன்று சேருவாங்க. வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கிற கணவன்மார் கூட அந்த முறை வீட்டுக்கு வருவாங்க, ஒன்று ஒன்று சேருவாங்க. அதனால் வந்து குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. திருமணம் ஆகாத காத்திருக்கும் பெண்கள் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு அரசு உத்தியோகம் ஒரு மாப்பிள்ளை நினச்சிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை, மத்திய அரசு ஊழியரே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பெண்களுக்கு கண்டிப்பாக வரன் இந்த மாதம் அமையும். அதே மாதிரி பெண் பார்த்து கொண்டு இருக்கும் ஆண்கள் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலையில் இருக்கிற பொண்ணு கிடைக்கும், நல்ல வசதியான இடத்துல கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி கற்பனை பண்ணி வச்சுருக்கிற மாதிரி ஒரு தேவதை போல் உன் மகள் மரும ஒரு பொண்ணு உங்களுக்கு ஆண்டவன் காட்டுவாடி கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு பொண்ணு அமையும். ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். அதனால் வந்து இவ்வளோ நாள் இருந்த அந்த திருமண தடை ஆணுக்கும் பெண்ணுக்கும் எத்தனையோ பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, எத்தனையோ கோயிலுக்கு போயிருப்பீங்க, எதுவுமே வேலை செய்யலைன்ட்டு ஏங்கிட்டு இருக்க அப்பா அம்மாலாம் ஒரு நிம்மதி என்னன்னாக்கா இந்த மாதத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக வரன் அமையும். அதனால் வந்து அந்த தடைகள்லாம் விலகி இந்த மாதத்தை வரன் அமைகிறது. உங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்குது. உங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது மேற்படி படிக்க வேண்டும், வெளிநாடு போக வேண்டும் என்றால் அதுக்குண்டான முயற்சி எடுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கும். ஒரு புது வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறேங்க, இந்த மாதத்தில் ரொம்ப அருமையாக இருக்குது, அதுக்குண்டான வண்டி வாங்கலாம். பைக்கில் போயிட்டு கூட காரில் போவாங்க, இந்த மாதத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. காரில் போகிறவங்க பெஞ்சு காரில் ஆடி காரில் போகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதனால் ஒரு லக்ஸுரி லைஃப் இந்த மாதத்தில் அதுக்கான ஆரம்பம் இப்போ உங்களுக்கு தென்படும். உங்களுடைய உங்களுடைய வெளிநாட்டு வேலை, இது அதாவது வேலை அரசு வேலைக்காக ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்கிறேங்க. மாணவியாக இருந்தாலும் சரி, மா ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப நாளாக போராடி பரீட்சை எழுதி அரை மார்க்கில் போயிடுச்சு, ஒரு மார்க்கில் போயிடுச்சு, ஏங்கிட்டு இருக்குங்க. நாலு வருஷமாக பரீட்சை எழுதுகிறேன், அஞ்சு வருஷமாக எழுதிட்டு இருக்கிறேன், ஒன்றும் கிடைக்கலன்ற மனசு வெக்ஸாகி உடஞ்சிருக்கிறவங்க. நம்ம படிப்பு தகுந்த ஒரு வேலை கிடைக்கலையே, இவ்வளோ படித்தும் நம்ம தகுந்த ஒரு வேலை கிடைக்கலையேன்னு ஏங்கிட்டு இருக்குங்களா? இந்த மாதம் ஒரு அருமையான ரிசல்ட் வரப்போகுது, உங்களுக்கு நல்ல செய்தி வரப்போகுது. கூடுதல் உங்கள் அரசாங்க வேலைக்கு நீங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதனால் போய் ஜாயின் பண்ண போகிறீங்க. உங்களுடைய கனவு நினைவாக நினைவாகக்கூடாது. ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறவங்களுக்கு கூட ஒரு பதவி உயர்வு, ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, ஒரு நல்ல பெயர் உங்கள் முதலாளி இடத்திலும் ஒரு நல்ல பெயர் புகழும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அனைத்தையும் அனைத்து வாய்ப்புகளையும் நன்றாக பயன்படுத்தி கொண்டு இந்த டிசம்பர் மாதத்தில் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.